உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2020 இந்த 4ஆம் வருடத்தில் கடைசி இந்த 4 மாதங்கள், அதாவது செப்டம்பர் மாதம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த காலகட்டங்களில் இந்த 4 கிரகங்களுடைய அமைவுகள் அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மைகளை கொடுக்கும், அந்த வாய்ப்பை எப்படி நாம் பயன்படுத்தக்கூடிய அமைவுகள் உண்டாகுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள், சரராசியில் பிறந்தவங்க நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க, எதுலேயுமே ஆக்டிவாக இருப்பீங்க, உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும், எதுலேயுமே தெளிவாக யோசிப்பீங்க, தெய்வ சிந்தனைகளில் நாட்டம் உடையவங்க. அது மட்டுமல்ல, ஒருத்தரை நம்புனீங்கன்னா அவங்கள முழுசாக நம்புவீங்க, ஒருத்தர் மேலே அபிப்பிராயம் வச்சா அவங்க மேலே முழுமையாக உண்மையான அன்பாக இருப்பீங்க. அது மட்டுமல்ல, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அது என்னவோ சரிவுகள் சரிவுகள், மன அழுத்தங்கள், குழப்பங்கள், தனக்கு வேண்டியவங்களே இழக்கக்கூடிய நிலைகள், இது எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போனால் அந்த இடத்துல இன்னொரு பிரச்சனை அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. அப்போ ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிளாக் பண்ணது, உங்களை லாக் பண்ணது, உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களை தடை பண்ணக்கூடிய நிலைகள் அந்த இடத்துல கணக்கு தெரியுது. அப்போது அதற்கு காரணம் என்னன்னா, இந்த இடத்துல உங்களுடைய ராசிக்கு அஷ்டம 7ஆம் வீட்டிலே இருந்த அந்த குருவினுடைய அமைவுகள் ஒரு புறம் உங்களுக்கு நல்லா இருந்தாலும், மறுபுறத்தில் அதே வீட்டில் ராகு நின்று அந்த குருச்சண்டால அமைப்பில் குருவினுடைய சுபத்தன்மத்தை கெடுத்து அந்த ராகுவால உண்டான அந்த பாதிப்புகளாலேயும், பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனியினுடைய பாதிப்பாலையும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டீங்க. இந்த பிரச்சனைகள் எதில் அடி எடுத்து வச்சாலும் பிரச்சனை தான், எதில் எடுத்தாலும் சிக்கல் தான். ஆனால் அது என்னவோ துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாவே கடந்த 10 வருஷமாகவே பல்வேறு விதமான சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. இதற்கு இடையில ஆரோக்கிய ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமான்ட்டு எதிர்பார்த்த உங்களுக்கு சனி ஒருவனே யோககாரகன். யோககாரகனாகப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். ஒரு விதத்துல பார்த்தா அவர் பஞ்சமஸ்தானத்துல இருக்காரு. பஞ்சமஸ்தானத்தில் சனி இருப்பது மிக சிறப்பல்ல. ஆனா அவர் இப்போ வக்ர நிலையில் இருக்கார். இது நவம்பர் மாசம் வரைக்கும் நீடிக்கும். இதுல சனி பகவான் குருசாரம் ஏறி இருக்கார். அடுத்தது தன்னுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சனிசாரம் ஏறி இருக்கார். அப்போ இந்த அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி, 7ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுயசாரம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் சுயசாரம் ஏறுறார். அப்போ செவ்வாய் தனது சுயசாரம் 2 கிரகங்களுடைய அதிபதிகள் ஏறி நிற்க, அதே செவ்வாய் பகவானின் சாரத்தில் குரு பகவான் நிற்கிறார். அப்போ கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் கேது நிற்கிறார். அப்போ இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ராகு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. அவர் உங்களுக்கு அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்திற்கு அதிபதியினுடைய யோகக்காரனுடைய சாரம் ஏறி இருக்கார். அப்போ உங்களுடைய இத்தனை கால பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. தொழிலில் நடந்த தடைகளுக்கும் சரிவுகளுக்கும் இழப்புகளுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி உண்டாகி அது ஈடுகட்டக்கூடிய அற்புதமான ஒரு மேன்மையை நீங்க அடைய போறீங்க. இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை அடைய போறீங்க. அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஒரு சரியான ரீஎன்ட்ரியா நினைச்சு நடந்த நெகட்டிவை எண்ணி வருத்தப்பட்டு வரக்கூடிய அந்த பாசிட்டிவான காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல உங்களுக்கு ஒரு ஹைலைட்டே என்னன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பும் இதுல இருக்கு. என்னன்னா 3ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 3 6ன்றது மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மீண்டும் கெட்டு பாதிக்கப்படுவது உங்களுடைய எப்பேற்பட்ட எதிரிகளும் வீழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். எல்லாத்த விட இடைப்பட்ட காலகட்டங்களில் சிலர் விபத்துகள் சார்ந்த பாதிப்புகள் உடல் ஆரோக்கியத்தில் பட்டிருப்பீங்க. சிலருக்கு நல்லாதான் இருந்ததுங்க, திடீர்னு உடம்புல இந்த மாதிரியான பிரச்சனை உருவாயிடுச்சுங்கன்ற வருத்தங்கள் இருக்கும். அப்பேற்பட்ட பிரச்சனைகள் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாகலைன்னு நினைச்சீங்கன்னா அது இந்த 4 மாதங்களில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வக்கர சனி பார்வை உங்களுடைய தனஸ்தானத்துல மட்டும் விழுதுன்னு நினைக்க வேண்டாம். அவரது பார்வை டைரக்டா உங்களுடைய 11ஆம் வீட்டில் விழுது. 11ஆம் வீட்டில் சனி பார்வை விழுந்தாலே அது வக்கர நிலையில் விழுந்தால் இனம் புரியாத விபரீத வளர்ச்சி, விபரீத ராஜயோக அமைப்பு உண்டாயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு புறம் தொழிலில் திடீர் வளர்ச்சி கிடைக்க போகுது. அதனால ஒரு நல்ல லாபம் அடைய போறீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்க போறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சம்பளம் கொடுத்த முதலாளியாகப்பட்ட உங்களுக்கு சம்பளம் வாங்கினவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி சந்தோஷம் கூட உங்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு பல மன ரீதியில அழுத்தம், அது மட்டும் இல்லை படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஆரோக்கிய ரீதியை வரைக்குமே பாதிக்கிற அளவுக்கு மன அழுத்தங்கள் இருந்த உங்களுக்கு இது எல்லாமே நீங்க போகுது. தொழிலில் ஒரு இலக்கை அடைய போறீங்க. ஆல்ரெடி ஒரு தொழில் டல் ஆகுதுன்னு இன்னொரு தொழில் தொடங்கியிருப்பீங்க. அந்த தொழில் இப்போ பெரிய லெவலில் சிக்கல் கொடுத்துருக்கும். இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல, எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாமே யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் எதுவும் நினைக்க வேண்டாம். அதே இடத்துல ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பேஸை உண்டாக்க போகிறீங்க. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த வேலையில் நேர்மையாக இருந்தீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தீங்க. ஆனால் மற்றவங்க செய்த தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டீங்க. இத்தனை நாளாக இவ்வளோ கரெக்டாக வந்து இவ்வளோ பேர் புகழோடு வந்த உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத பிளாக் மார்க் கொடுக்குற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. அதை எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஒரு நல்ல ப்ரமோஷன் மட்டும் கிடையாது, அதில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் அடைய போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகள் கூட உங்களுடைய பேச்சை கேட்கலையன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள் செய்தீங்க குடும்பத்தில். அந்த சுபகாரிய ரீதியிலும் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை, உறவு முறையில தேவையில்லாத பிளவுகள், இது எல்லாமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இருக்கக்கூடிய வேலையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இருக்கிற வேலையை விட்டு வேலை வேலைக்கு போயிடலாமா, வேறு இடத்துக்கு வேலை மாறலாமான்ற குழப்பத்தில் எல்லாமே சிலர் இருக்கக்கூடிய நிலைகளில் இருக்கிறீங்க. அந்த மாற்றங்களும் உங்களுக்கு ஒரு சுமூகமான நிலையை கொடுக்கும். இதில் குறிப்பாக துலாம் ராசி என்பர்களுக்கு இருந்த வேலையே பறி போயிடுச்சுங்க. ஏன் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க முதல் கொண்டு இன்னைக்கு இங்கே வேலை செய்கிறவங்க வரைக்குமே நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், காரணமே இல்லாமல் அவ்வளோதான் உங்கள் வேலை நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் வேலையை வேறு இடத்துல வேலை பார்த்துக்குன்ற அளவுக்கு என்ன காரணமே தெரியல. ஆனால் இந்த மாதிரியான சூழல் ஒன்றுமே புரியலைங்க. மீண்டும் எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு அமையுமான்ற குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக அமையுதுங்க, 100% கிடைக்குது. கண்டிப்பாக முயற்சிகள் பண்ணுங்க. கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கங்க. அதில் இன்னும் மனநிறைவோடு நீங்கள் இறங்கி செயல்பட போகிறீங்க. இன்னுமே உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்க போகுது. நல்ல மேன்மை அடைக்க போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றம் கிடைக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில் உங்களால் வாழ்ந்தவங்க பலர், நீங்கள் கை கொடுத்து தூக்கி விட்டவங்க இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாத்தையும் செய்து நீங்கள் நல்லா இருக்கிற தருணத்தில் செஞ்சீங்க. இன்னைக்கு அவங்க நல்ல நிலையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்கள் சூழ்நிலை கெட்டதுமே அவங்க உங்கள் பக்கம் கூட வந்து நிற்கலை. அந்த மாதிரி நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாக இருந்திருக்கீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ மீண்டும் நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. உங்களால் இன்னும் பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறீங்க. மொத்தத்தில் நடந்தது எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவமாக எண்ணி வரக்கூடிய காலகட்டங்களை சரியாக பயன்படுத்த போகிறீங்க. இதில் குறிப்பாக புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு உகந்த காலம். அது ரொம்ப ஒரு மனநிறைவை உங்களுக்கு கொடுக்கும். பெற்ற பிள்ளைகள் எடுத்த முடிவுகளால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய தருணம் உங்களுக்கு அமையும்.
மேற்கொண்டு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதி வக்கர நிலையில் அவரது பார்வை தனஸ்தானத்தில் வெல்றதுனாலையும், அவரது பார்வை லாபஸ்தானத்தில் வெல்றதுனாலையும், அவரது பார்வை 7ஆம் வீட்டில் வெல்றதுனாலையும் உங்களுடைய வாழ்க்கையில் வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்கள் உருவாக்க போறீங்க. சைலண்டாக தான் இருப்பீங்க. திடீர்னு ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாயிடும். வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். அது மட்டும் இல்லை, பூமி வாங்க, குறிப்பாக ஒன்று வீடு வாங்கிடுவீங்க 100%, மிஸ் ஆனால் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். அதே போல் வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி என்பவர்கள் கல்வி ரீதியிலே மாணவ மாணவிகளுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு மாறுதல்கள் கிடைக்கும். குரூப் எக்ஸாம், அதே போல் அரசு துறைக்கு உண்டான முயற்சிகள் சார்ந்த இதெல்லா அமைப்புகளையும் நல்ல ஒரு ரிசல்ட் அடைவீங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக எண்ணி முயற்சிகளை பலப்படுத்துங்க. மீண்டும் சொல்கிறேன், நடந்ததிலெல்லாம் பார்த்து ரொம்ப விரக்தி அடையக்கூடிய நிலைக்கெல்லாம் நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரியாக இது இருக்கும். முயற்சி ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. ஆனால் நான் சொன்ன இந்த பலன்கள் இன்னொன்னும் சொல்லிடுறேன், இது எல்லாமே உங்களுக்கு கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தவரைக்கும் இந்த கிரகங்கள் ஒரு 3க்கு மேலே 4, 5, 6, 7 பரலெல்லாம் இருந்துட்டா இது உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி நினச்சி பார்க்காத வளர்ச்சி அடைவீங்க. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்திச்சிருப்பீங்க, எப்படி இப்படி இருந்தவங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க, அது நீங்களா இருப்பீங்க. ஆனால் அந்த 3க்கு கீழே ட்ராப் ஆகிட்டா அப்படியே நெகட்டிவ் ஆகிடும். அதையும் மனசில் வச்சுக்கிங்க. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.